ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்தில் இருநூற்றாண்டு விழா ரொம்பவே சிறப்பாக கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த முன்னாள் மாணவரான டாக்டர் டேனியல் தேவசூரன் பார்த்திங்கன்னா பல குரலில் பேசி சும்மா அசத்தி தரணது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இருநூறாவது ஆண்டு வெற்றி விழா ரொம்ப சூப்பரா கிராண்டா யாருமே செலிப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பிரைவேட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் லெவலுக்கு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் தாமரைக்குளத்தில் இவ்வளோ சிறப்பாக இந்த annual day as well as நுழைவாயில் திறப்பு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப சந்தோஷமான பெருமையான ஒரு தருணம். எல்லாரும் ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு கைத்தட்டு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், முக்கியமா தலைமை ஆசிரியர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கு கொடுக்கணும். இப்போ நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாள் மாணவர்கள் சார்பில் ஒரு டான்ஸ் பார்த்தீங்க. நான் டான்ஸ் ஆட முடியாது டாக்டர், அதனால ஒரு மிமிக்ரி, அதாவது நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து கிரிக்கெட் பிளேயர் வந்திருக்கார், வந்தார்ல, அவர் ரியலா வந்தார். இப்ப ரீல்ல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வர்றாரு. ஓகேயா? Okay, super. வேற யார் வேணும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, இவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த ஸ்கூல் டேக்கு வந்தா உங்களை பார்த்தா எப்படி பேசுவாங்க அப்படின்னு ஒரு கற்பனை. உங்களையும் மிமிக்ரி கலைஞர்களாக நம்முடைய குழந்தைகள், இந்த மாணவர்கள் பலவர்கள் மன்னர்களாக மாறணும்னா என்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணலாம். சரியா? ஓகே. இப்ப ஃபர்ஸ்ட் யார் வேணும்? ரஜினிகாந்த். ஆ, விஜயகாந்த். ஆ சரி. இப்ப முதல்ல வந்து நம்ம கலைஞரை கூப்பிடுவோம். சரியா?
வணக்கம். என்ன பொறுத்த வரைக்கும் கல்வின்னா தாமரைக்குளத்துல இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடக்கிற ஸ்கூல் தான் உண்மையானது பெஸ்டான ஸ்கூல். தமிழ்நாட்டுல அடிக்கிற உரிமை ரெண்டு பேருக்கு தான் இருக்கு. ஒண்ணு டீச்சர்ஸ், சில வீட்டுல ஹஸ்பண்ட், சில வீட்டுல ஒய்ஃப். அதை பத்தி நான் இங்க பேச வரல. ஆனா ஆனா எதுக்காக டீச்சர்ஸ் அடிக்கிறாங்கன்னா, உங்க குழந்தைங்க நல்லவங்களா வரணும், அவங்க சிறந்தவங்களா வரணும். டீச்சர்ஸ் அடி வாங்குறவங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. டீச்சர்ஸ் அடி வாங்குறவங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா போலீஸ் அடி வாங்குற அளவுக்கு நீங்க ரவுடியா வருவீங்க. தாமரைக்குளம் என்னைக்குமே பெஸ்ட். வச்ச வணக்கம்.
அடுத்ததாக புரட்சி
வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, படி படிக்கத்தான் வேண்டும் அப்படி, படிக்காதோர் வாழ்வதப்படி. பொய்யிலே முக்கால் படி, புரட்டிலே கால் படி, வையம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூலை ஒப்புவதெப்படி, சாதேனும் தாழ்ந்தபடி, நமக்கெல்லாம் தள்ளுபடி, காலை படி மாலை படி, நல்ல நூல் பலபடி என்று கூறி விடைபெறுகிறேன்.